லீ. ஆ.
கதலி இப்படிதான் எழுதினீங்களா?
இப்படிதான் எழுதியிருக்கேன்.
Very good. கதலி கரெக்டா தான் எழுதிருக்கீங்க. Hundred out of hundred. கதலி அப்படின்னா பனானா, வாழை பழம்.
பழம். வாழைப்பழம். எனக்கு ஒரு டவுட் இருக்கு, இப்ப கேட்கலாமா இல்ல நீங்க எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா லாஸ்ட்ல கேட்கவா?
எப்ப வேணாலும் கேட்கலாம், கேளுங்க.
அதாவது சில வார்த்தைகள் வந்து நம்ம அந்த விசர்க்கத்துல முடிக்கிறோம் இல்லையா? இப்போ வந்து காக்கஹ, நம்ம ஏன் அதை காகம்னு சொல்றது இல்ல? சில இது கமலம் சொல்றோம், சில இது மயூரஹா சொல்றோம். சோ அப்போ அது டிஃபரன்ஸ் எதனால வருது? எப்படி நம்ம அதை ஐடென்டிஃபை பண்றது?
ரொம்ப சிம்பிள். இப்போ சம்ஸ்கிருதத்தை பொறுத்த வரைக்கும் சப்தங்கள் வச்சுதாம்மா எல்லாமே. சப்தங்கள்னா காதுல கேட்கக்கூடிய ஒலி, சரியா? இதை வச்சுதான் எல்லாம்.
ம்.
இதுல அந்த சப்தம் உருவாகும் போது விருக்ஷஹா காகஹா விசர்க்கத்தோட வருதுன்னா அதெல்லாம் புல்லிங்க சப்தங்கள், மாஸ்குலின் ஜெண்டர் வேர்ட்ஸ்.
ம். ம். ம்.
புரியுறதா?
ஆ, okay okay.
இப்போ நீங்க கேட்ட மாதிரி புஷ்பம், தனம், கமலம், இது மாதிரி முடியாது.
புஷ்பம், கமலம், ஆ ஆ ஆ ஆ ஆ
இதெல்லாம் நபும்சகலிங்க சப்தங்கள்.
ஓகே.
புரியுறதா?
நபும்சக.
ஆமா, நபும்சகலிங்க சப்தங்கள், Neuter gender.
Okay. Neutral gender. Okay okay okay.
இப்ப இங்க இருக்கீங்க பத்மாவதி, ஷீலா, சிவசங்கரி, வசந்தா, லோச்சனி, இந்த வார்த்தைகள் எல்லாம் என்ன முடியாது?
ம்.
ஆ, இ, உ இப்படிதான் முடியுது.
இ இ ம் ம் ம்
இது எல்லாம் ஸ்திரீலிங்கம், ஃபெமினைன் ஜெண்டர்.
ஃபெமினைன். ஓகே,
புரியுறதா?
புரியுது. நியூட்ரல் ஜெண்டருக்கு மட்டும் அந்த விசர்க்கம் வருது.
நியூட்டர் ஜெண்டருக்கு இல்ல,
மாஸ்குலின் ஜெண்டர், சாரி. ஆ,
மாஸ்குலின் ஜெண்டருக்கு விசர்க்கம் வரும். புரியுது சரியா?
விசர்க்கம் வரும். ஆ, புரியுது.
நியூட்டர் ஜெண்டர்லாம் வந்து மோஸ்ட்லி இம்ல தான்
இம்முல முடியும். ம், வனம், புஷ்பம்.
புஷ்பம். சரியா?
புரியுது புரியுது. Thank you.
Very good. அடுத்தது கந்தசாமி அண்ணா நமஸ்காரம்.
ஆ, நமஸ்காரம் சுவாமி.
இப்போ கடைசியா பார்த்த வார்த்தை வந்து கதலி, பனானான்னு பார்த்தோம். அடுத்த வார்த்தை என்ன சொன்னோம் கந்த கந்தசாமி அண்ணா?
சாமி, நான் இடத்துல சாமி நான் வா கவனிச்சுட்டே தான் வந்துகிட்டு இருக்கேன்.
பரவாயில்ல, நன்னா கவனிங்கோ, நோ ப்ராப்ளம். சரியா?
ஏன்னா நேத்தா அந்த வார்த்தையில கேள்விப்பட்டிருக்கேன்.
சரி சரி,
அதனால நான் நீங்க இப்போ வீடியோ கவனிச்சுட்டே இருக்கேன்.
கவனிங்கோ. நான் அந்த வீடியோ லிங்க் அனுப்புறேன், அதை போட்டு பாருங்க. சரியா?
சரி சுவாமி, சரி சுவாமி.
சரி சரி. இப்ப வந்து வசந்தாம்மா நமஸ்காரம். கதலிக்கு அடுத்தது என்ன வார்த்தை சொன்னோம்?
கமலம்.
கமலம். கமலம் இப்படிதான் எல்லாரும் எழுதிட்டு இருக்கீங்களா?
ஆமா.
Very good.
Yes, yes.
கமலம். கமலம் அப்படின்னா ஆ
இது மேல புள்ளியும் வைக்கலாம்.
வைக்கலாம் வைக்கலாம். சரியா?
நான் இப்படிதான் ஆனா எழுதியிருக்கேன்.
சார், லம் அந்த கீழே கோடு போடலாமா?
ஆ வெரி குட். எதுக்கு இல்ல?
போடணும், போட்டாதான்
ல ல
இது இங்கயா?
ஓகே. ஆ ஓகே, சாரி. மேல அஹ், ய- ல போட்டு மேல போட்டு அஹ், புள்ளி வச்சுட்டா அந்த இம்ம தேவையில்லைல்ல?
ஆமா.
ஓகே.
அதாவது இது பாருங்க, இத மாதிரி மா போட்டு கீழே ஸ்ட்ரோக் வைக்கலாம். கமலம்.
ஓகே. ம்.
க ம லம் கமலம். சரியா?
Okay okay sir.
இதுல புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரே ஒரு வார்த்தையை பத்தி தான் நம்ம இப்ப டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். கரெக்டா இல்லையா?
ஆமா.
ஆமா.
அப்போ ஒரே ஒரு வார்த்தை கமலம் அப்படின்ற வார்த்தை அப்படின்னும் போது ரெண்டு எழுதினமே, அதுல எது அப்ராப்ரியேட் கரெக்ட் அப்படின்னா the first one is the right. புரியுறதா?
ம்.
ம்.
மா போட்டு ஸ்ட்ரோக் போடணும். சரியா?
ம்.
ஓகே.
சரி, அப்ப மேல டாட் வச்சுங்களே, அது கரெக்ட் இல்லையா அப்படின்னா அதுவும் கரெக்ட் தான். ஆனா அது ஒரு வேர்டா இருக்கும்போது இல்ல, சென்டென்ஸ்ல நடுவுல ஒரு வார்த்தை வரும்போது அதை போடணும். புரியுறதா? நான் உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்கேனா?
புரியுது சார்.
இல்ல இல்ல புரியுது.
எழுதி காமிக்கணுமா?
இல்ல, சென்டென்ஸ்ல வர்றப்ப புள்ளி வைக்கணும். எண்ட்ல வர்றப்ப க- வெறும் ஒரு சிங்கிள் வேர்டா சொல்றப்ப கமலம்.
ஆமா ஆமா, சரியா?
ஆமா.
புரியுதா? இப்போ உபவனே கமலம் விகசதி, இது ஒரு சென்டென்ஸ். உபவனே அப்படின்னா பூங்காவில், உபவனே பூங்காவில், கமலம் கமலம் தாமரை, விகசதி மலர்கிறது, மலர்கிறது.
ம- காலையில். பூங்காவில். தாமரை. மலரறது.
அப்போ உபவனே கமலம் விகசதி இந்த சென்டென்ஸ்ல கமலம் அப்படின்ற வார்த்தை நடுவுல வந்திருக்கு. ஆமா தானே?
ஆமா.
ஆமா.
அப்போ இந்த இடத்துல க ம ல போட்டு பக்கத்துல மா போட்டு ஸ்ட்ரோக் போடணுமா அப்படின்னா கிடையாது.
மேல டாட்.
க ம லம் மேல ஒரு அனுஸ்வாரத்தை போட்டா போதும். புரியுறதா?
ஓகே.
இத பாருங்க, உபவனே கமலம்
விகசதி.
விகசதி. புரியுறதா?
ஆ.
இதே அடுத்த சென்டென்ஸ் சொல்றேன். என்ன சொல்றேன்? இது தாமரை. இது தாமரைன்னு சொல்றதுக்கு வேற சென்டென்ஸ், இதம் கமலம். இப்ப என்ன எழுதின?
இதம் கமலம். மாக்கு ஸ்ட்ரோக் போட்டிருக்கு.
ஆஹ் மா போட்டு ஸ்ட்ரோக் போட்டிருக்கேன். ஏன் மா போட்டு ஸ்ட்ரோக் போட்டிருக்கேன் இங்க?
இம் கடைசியில வருது.
ஆஹ் கடைசியில வந்து முடிய போறதுன்னா அப்ப மா போட்டு ஸ்ட்ரோக் போடுங்க. சரியா? வா ஒரு வாக்கியத்துல நடுவுல வர்றது, ஆரம்பத்துல வருது அப்படின்னா இத மாதிரி அனுஸ்வாரத்தை போட்டுருங்க. புரிஞ்சுதா?
ஓகே.
புரியுறதா? இந்த டவுட் யாருக்கு வந்தது?
புரியுது.
ஆதிலக்ஷ்மி. அஹ், புரிஞ்சுது சார்.
ஆதிலட்சுமி அக்கா புரிஞ்சுது. Very good, thank you Adilakshmi.